சோழேந்திர சிம்மன் முன்னுரை. அலைக்கடல் மேலே பல கலம் செலுத்தி தென்கிழக்கு ஆசிய நாடுகள் முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்து ஆட்சி புரிந்த முதலாம் ராஜேந்திர சோழன் பெற்ற ஒரு மாபெரும் வெற்றியை கொண்டாடும் புதினம் இது. ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு, அதாவது குறிப்பாக கூறினால் தொன்னூற்றி எட்டு ஆண்டுகள் சோழ தேசமே காத்திருக்க வேண்டியிருந்தது இந்த வெற்றிக்காக. கிபி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் மதுரை கொண்ட கோபரகேசரியாக பாண்டிய நாடு முழுவதையும் வென்ற முதலாம் பராந்தக சோழர் தவறவிட்ட பாண்டியர்களின் அரசு உரிமை சின்னங்களான சுந்தர மணிமுடியும் இந்திர ஆரமும் ஈழத்து அரசனிடம் கொடுத்து வைக்கப்பட்டன பாண்டியன் ராஜசிம்மனால். பராந்தகருக்கு பின் வந்த கண்டராதித்தர், அரிஞ்சயர், சுந்தர சோழர் மற்றும் சோழ பெருவேந்தரான ராஜராஜர் காலத்தில் கூட எவ்வளவோ முயன்றும் மீட்டு வர இயலவில்லை. சோழ தேசத்தின் வெற்றி வரலாற்றில் ஒரு பெரும் களங்கமாக இருந்த இதனை கிபி ஆயிரத்தி பதினேழில் தனது படைகளோடு சென்று பாண்டியரின் அரசுரிமை சின்னங்களை மீட்டு வருகிறான் ராஜேந்திர சோழன். இந்த மாபெரும் வரலாற்று நிகழ்வினை அடிப்படையாக கொண்டு இப்படி நடந்திருக்கலாம், இவையெல்லாம் காரணிகளாக இருந்திருக்கலாம் என்ற சரித்திரம் மாற்றாத கற்பனையின் அடிப்படையில் உருவானதே இந்த புதினம். சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் ஒன்று. எவரது பெயரை கேட்ட உடனேயே எதிரிகள் மிரண்டு போய் நிற்பார்களோ, இன்று அவரே அதிர்ந்து போய் நின்றிருந்தார். தனது குருவான ஈசான சிவ பண்டிதரின் வார்த்தைகளை கேட்டு, என்ன சொல்கிறீர்கள் குருவே? உண்மைதானா இது? அவரா அழைத்திருக்கிறார் என்னை? உறுதியான தகவல்தானா என்று கேட்டார் சோழ தேசத்து மாமன்னரான கோபரகேசரி ராஜேந்திர சோழன் பதட்டமாக. ஏன் ராஜேந்திரா இத்தனை கலவரம்? அழைத்தது உனது சிற்றன்னையான பஞ்சவன் மாதேவியார் தானே, அதற்கு ஏன் இத்தனை பதட்டம்? சோழ தேசத்தின் மாமன்னரப்பா இன்று நீ. பஞ்சவன் மாராயன் என்று உனது தந்தையாலேயே புகழ் பெயர் சூட்டப்பட்ட மாவீரன் நீ. மேலை சாளுக்கியமே உன் பெயரை கேட்டவுடன் அலறுகிறது. மண்ணை கடகத்தினில் சிறகடித்து வந்த மகோன்னதமான வீரன் நீ. அத்தனையையும் தாண்டி காலம் சென்ற உடையார் ஸ்ரீ ராஜராஜ சோழரின் தவ புதல்வன் நீ. பயமென்றால் என்னவென்றே அறியாத ராஜேந்திரனாகிய நீ அரண்டு போய் நிற்பதை இன்றுதான் நான் முதன் முதலாக காண்கிறேன் என வியப்போடு வினவினார் ஈசான சிவபண்டிதர். இதற்கு பெயர் பயமல்ல குருவே, சுய பரிசோதனை. எம் தந்தையான ராஜராஜர் விண்ணுலகம் சென்ற பின் உங்களை தவிர வேறு எவரோடும் எதற்காகவும் பேசியிராத எமது சிற்றன்னையார் இன்று என்னை காண அழைக்கிறார் எனில் நிச்சயமாக முக்கியமானதோர் காரணம் இருந்தேயாக வேண்டும் அல்லவா? அதை நினைத்துதான் பதட்டமடைகிறேன் என்றான் ராஜேந்திரன்.
மத்திம வயதிற்குள் நுழைந்த பின் அரச பதவியை ஏற்றிருக்கும் நீ எதற்குமே பதட்டமடைய தேவையே இல்லை ராஜேந்திரா. சோழ தேசத்தின் நிர்வாகம் உன் கைகளில் சீரும் சிறப்புமாகவே சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நிர்வாகத்தின் அத்தனை சிக்கல்களையும் கண்டறிந்து அதற்கான தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு பொற்கால ஆட்சியைத்தான் உன்னிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றுள்ளார் உனது தந்தையார் என ஈசான சிவபண்டிதர் கூறி முடிக்கும் முன்பு, அதற்காகத்தான் பதட்டமடைகிறேன் குருவே. வேறு எதை பற்றியும் என்னிடம் பேச விரும்ப மாட்டார் சிற்றன்னை பஞ்சவன் மாதேவியார். அதே சமயம் சோழ தேசத்திற்கு ஒரு குறையெனில் அதை எவரிடத்தும் தட்டி கேட்காமலும் இருக்க மாட்டார். எங்கோ ஏதோ ஒரு தவறு என்னால் நடந்திருக்கலாம் அல்லது நடக்கவிருக்கலாம். அதற்காகத்தான் இந்த அழைப்பு என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. என்ன என்பதுதான் விளங்கவில்லை என்றான் ராஜேந்திரன். ராஜேந்திரா, நீ இப்போது சோழ தேசத்தின் சக்கரவர்த்தி. உன்னை எவரும் கேள்வி கேட்க முடியாது என்பதை மறந்துவிட்டாயா? மறக்கவில்லை குருவே, எதையுமே மறக்கவில்லை. பஞ்சவன் மாதேவியாரின் கேள்விகளுக்கு அவரது கணவரும் எனது தந்தையுமான ராஜராஜரே மதிப்பளித்து பதிலளித்ததை நான் பல முறை கண்டிருக்கிறேன். அதனையும் இன்று வரை மறக்கவில்லை. என் தந்தையார் அடிக்கடி கூறுவது இன்னமும் நினைவில் இருக்கிறது. ராஜேந்திரா, எமது அரசிகளில் நீ எவருடைய பேச்சினை அலட்சியப்படுத்தினாலும் தவறில்லை. காரணம், அது உன்னோடோ அவர்களோடோ முடிந்துவிடக்கூடிய பிரச்சனை, குடும்ப விவகாரம். ஆனால் பஞ்சவன் மாதேவியின் பேச்சினை எக்காரணம் கொண்டும் எந்த நேரத்திலும் கவனியாது இருந்துவிடாதே. ஏனெனில் அது சோழ தேசத்திற்கான பாதிப்பை உண்டாக்கும். அவளது எண்ணம், சிந்தனை, செயல் என அனைத்துமே சோழ தேசத்தை முன்னிறுத்தியே இருக்கும். இந்த ஒரு உணர்வால் தான் அணுக்கமாக அவள் ஆகி போனாள் என்பார். எனவே பஞ்சவன் மாதேவியார் என்னை அழைத்திருப்பதற்கான காரணம் சோழ தேசத்திற்கான ஏதாவது ஒரு கடமையை நான் மறந்திருக்கிறேன் என்பதனை நினைவூட்டவாகத்தான் இருக்கும் என்பது திண்ணமாக எனக்கு தெரிகிறது என்றான் ராஜேந்திரன். பெற்ற தாயான வானவன் மாதேவியை விட சிற்றன்னையான பஞ்சவன் மாதேவியாரிடம் ராஜேந்திரன் காட்டும் பணிவும் பக்தியும் பிரமிக்க வைத்தன ஈசான சிவபண்டிதரை. கூடவே அதற்கு காரணமான மாமன்னர் ராஜராஜனையும் எண்ணி உள்ளுக்குள் நெகிழ்ந்து போனார். நீண்ட காலமாயிற்றே உன்னை கண்டு உரையாடி ஒருமுறை அழைத்து நலம் விசாரிக்கலாம் என்ற அன்பால் விளைந்த அழைப்பாக கூட இருக்கலாம் அல்லவா என்று கேட்டார் ஈசான சிவபண்டிதர். குருவே, எம் தந்தையாரின் காலத்திலிருந்து இன்று வரை சோழ தேசத்தின் குலகுரு ஆனவர் நீங்கள். நன்றாக யோசித்து பாருங்கள். நலம் விசாரிக்க விரும்பும் அழைப்பிற்காக குருவான தங்களிடம் கூறி என்னை, அதுவும் சோழ தேசத்தின் மாமன்னனான என்னை அழைத்திருப்பாரா? நிச்சயமாக இருக்கவே முடியாது. ஆழமான காரணம் ஏதோ ஒன்று அவசியம் இருந்தே ஆக வேண்டும். எதற்கும் சிற்றன்னையை சந்திக்கும் முன்பாக அத்தை குந்தவையாரை சந்தித்து விடுதல் நலம் என்று படுகிறது எனக்கு என்று ராஜேந்திரனை நோக்கி சிரித்தார் ஈசான சிவபண்டிதர். ஓ, வைரத்தின் வலிமையை இன்னொரு வைரத்தை வைத்தே சோதிக்க நினைக்கிறாயா ராஜேந்திரா? ஆனால் அது முடியாது என்பதையும் இங்கு கூறத்தான் வேண்டியுள்ளது.
புரியவில்லை குருவே. அத்தை குந்தவையார் தஞ்சையில் இல்லையா? எங்காவது வெளியூர் சென்றுள்ளார்களா? இல்லை இல்லை, இங்குதான் உள்ளார். நம் அரண்மனையில்தான் உள்ளார். ஆனால் அவர்களையும் உன்னோடு சேர்ந்து சந்திக்க விரும்புவதாக தெரிவித்த பஞ்சவன் மாதேவியாரின் அழைப்பை அங்கு கூறிவிட்டுத்தான் பிறகு இங்கு வருகிறேன் என ஈசான சிவபண்டிதர் கூறியதும் அதிர்ந்தான் ராஜேந்திரன். அத்தை குந்தவையாரோடு என்னையும் சந்திக்க விரும்புகிறாரா சிற்றன்னையார்? நிச்சயம் முக்கியமான விஷயமாகத்தான் இருக்கும் என வாய்விட்டு கூறிய ராஜேந்திரன், எம் தந்தையே ராஜராஜரே, இன்று மட்டும் எம்மோடு இருமையா. ஒருபுறம் சோழ தேசத்து அரசியலை உமக்கே விரல் பிடித்து கற்றுத்தந்து பேரரசனாக்கி அழகு பார்த்த அத்தை குந்தவையார், மற்றொரு புறம் சோழ தேசத்து நிர்வாகத்தின் சூட்சுமங்களை உம்மோடு இருந்து கவனித்து பங்கெடுத்து கொண்டு திறம்பட செயலாற்றிய சிற்றன்னை பஞ்சவன் மாதேவியார். இருவருக்கும் நடுவில் நான் இன்று அதனாலேயே கேட்கிறேன், எம்மோடு இருந்து என்னை காத்து அருளுமையா என தனக்குள் வேண்டிக் கொண்டான். தஞ்சை ராஜராஜேஸ்வரத்து பெருவுடையார் புன்னகைக்க ஆரம்பித்தார். இதனை கேட்டு மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் இரண்டு. தனது அறைக்குள் நுழையும் அருள்மொழி நங்கையையும் அம்மங்கா தேவியையும் உற்று நோக்கினார் குந்தவை மாதேவியார். ஆம், காந்தலூர் சாலையை கள மறுத்து அருளிய உடையார் ராஜராஜ சோழரின் அன்பிற்கு உரிய தமக்கையாரும் ஆண்களை அதிசயிக்கும் பேரழகரான வல்லவரையர் வந்தியத்தேவரின் மனைவியும் ஆகிய குந்தவை மாதேவியார்தான். வணக்கம் தாயே என கூறி உள்ளே நுழைந்த அவர்கள் இருவரையும் முழுமையாக ஆழ்ந்து நோக்கினார் குந்தவை. வாருங்கள் செல்வங்களா, எங்கே இவ்வளவு தூரம் இந்த கிழவியை காண என கேட்டார். கிழவியா? நீங்களா? எங்களை விட அழகாகவே இருக்கிறீர்கள் இன்னமும் என்றாள் அருள்மொழி நங்கை. ஏதேது, இன்று உங்கள் வம்பிற்கு வேறு எவரும் கிடைக்கவில்லையா என்ன? பருவ பெண்களாயிற்றே இருவரும். இந்த கிழவியை தேடி வர வேண்டிய அவசியம் என்ன என்பதற்காக கேட்டேன் என்றார் குந்தவை. சோழ தேசத்தின் இன்றைய நிலை பற்றி உங்களிடம் சற்று கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என வந்தோம் தாயே என்றாள் அம்மங்கா தேவி. சோழ பேரரசர் தற்போது வேறு யாரும் அல்ல பெண்களே, உங்கள் இருவரையும் பெற்ற தந்தைதான் என்பதாவது நினைவில் உள்ளதா? அவரிடம் கேட்க வேண்டியவற்றை விடுத்து எவருக்கும் பயனின்றி ஒரு மூலையில் அமர்ந்திருக்கும் என்னிடம் கேட்டு என்ன பயன்? தந்தையாரை காண்பதே பெரிய விஷயமாக இருக்கும்போது அவரிடம் சென்று என்னவென்று கேட்பது, எதை பற்றி பேசுவது? அரசர் என்று ஆகிவிட்டாலே பெற்ற பிள்ளைகளை எல்லாம் மறந்துவிட வேண்டுமா என்ன என்று கேட்டாள் அருள்மொழி நங்கை. அரசர் ஆகிவிட்ட பின் சோழ தேசத்து மக்களுக்கு எல்லாம் தந்தையாகிவிட்ட பொறுப்புதானே வந்துவிடும் நங்கை. அவர்களுள் நீங்களும் அடக்கம். உங்கள் தம்பியும் எமது பாட்டனும் ஆகிய ராஜராஜர் அப்படி இல்லையே. எந்நேரமும் களம் ஒன்றையே வாழ்வாக கொள்ளவில்லையே. மக்களோடு சேர்ந்து தம் மக்களுக்கும் பிரியமானவராக வல்லவா இருந்தார் அவர். எங்கள் தந்தை மட்டும் ஏன் இப்படி கேட்டாள் அம்மங்கா தேவி. தம்பியின் பெயரை கேட்டதும் உள்ளும் புறமும் மகிழ்ந்து போனது குந்தவைக்கு. அப்படி அல்ல, கடமையை முன்வந்து செயல்படும் போது ராஜராஜனும் ராஜேந்திரனும் ஒன்றுதான் இங்கு. இருவருக்குமே சோழ தேசம் மட்டுமே முதன்மை.
தனது கடமை முடித்து அமைதியான ஆட்சி காலத்தில் நீங்கள் இருவரும் ராஜராஜனை கண்டீர்கள். தன் கடமையில் கண் அயராது ஓடிக்கொண்டிருக்கும் ராஜேந்திரனின் காலத்தில் அவனை காண்கிறீர்கள். அதனாலேயே பெரிய அளவில் வேறுபாடு தெரிகிறது உங்களுக்கு. அது இருக்கட்டும், ஏதோ சோழ தேசத்தின் நிலை பற்றி பேச வந்ததாக கூறினீர்களே என்று கேட்டார் குந்தவையார். ஆம் தாயே, எம் தந்தை மன்னராக ஆட்சியேற்று நான்காண்டு காலம் கடந்துவிட்டது. இந்த நான்கு வருடங்களும் இடைத்துறை நாடு, வனவாசி, கொல்லிப்பாகை, மன்னை கழகம் என்று தொடர்ந்து போர்களை வெல்வதிலேயே போய்விட்டது. இது தவிர அவ்வப்போது மேலை சாளுக்கியத்தை மிரட்டுவதும் தொடர்ந்து கொண்டே இருந்து இப்போதுதான் ஒரு வழியாக அடங்கி கிடக்கிறது. அதுவும் ஒரு வழியாக சுற்றி இருக்கும் அத்தனை எதிரிகளும் அடங்கி கிடக்கிறார்கள் என்ற நிலை இப்போது என நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள் வடக்கே கங்கை வரை படையெடுத்து செல்ல தேவையான ஏற்பாடுகளை தொடங்கிவிட்டாராம் தந்தை. போர் தவிர வேறு எதுவும் தெரியாதா இவருக்கு? குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் உறவுகளோடும் கொஞ்ச காலமாவது அமைதியாக இருக்க மாட்டாரா? நீங்களாவது இது பற்றி பேசக்கூடாதா அவரிடத்தில்? படபடவென்று கேள்விகளாக பொரிந்தாள் அம்மங்கா தேவி. ம், புரிகிறது. பருவமடைந்த பெண்களாகிவிட்டோமே, இன்னும் இருக்க போவதோ தந்தையோடு கொஞ்ச காலம்தானே, அதன் பின் மணமாகி சென்று விடுவோமே. தந்தை எப்போதும் போர்க்களத்திலேயே இருந்தால் எவர் மனம் முடித்து வைப்பார் நமக்கு என்ற நியாயமான கவலைகள் எல்லாம் வரத்தானே செய்யும் இவ்வயதில் என்றார் குந்தவையார். சட்டென்று கோபமாகினர் இருவரும் என்பதை சிவந்த அவர்களது முகமே காட்டியது. தாயே, எங்களின் கேள்வி திருமணத்தை பற்றியதல்ல. அதற்கான அவசரமும் தற்போது எங்களுக்கு அல்ல. போர், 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 இதுதான் ஒரு தேசத்தின் வளர்ச்சியை காட்டுமா? போரின்றி அமைதியான ஒரு தேசத்தை காணவே முடியாதா என்று கேட்டாள் நங்கை. இப்படி ஒரு கேள்வியை நீங்கள் கேட்பீர்கள் என்று எதிர்பார்த்துதான் எனது தம்பி ராஜராஜன் சுற்றி இருக்கும் எதிரிகளை எல்லாம் வென்று அமைதியான ஒரு தேசத்தை ராஜேந்திரனிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றான். ஆனால் விதி வலியது அல்லவா? அத்தனை எளிதாக விட்டுவிடுமா என்ன? சோழர்களுக்கு என்று தனிப்பட்ட ஒரு தலைநகரம் வேண்டும் என்ற விதையை ராஜேந்திரன் மனதில் புதைத்துவிட்டு போனது விதி. சோழபுரத்தினை தனது தலைநகராக்க அதற்கான ஏற்பாடுகளில் இறங்கிவிட்டான் ராஜேந்திரன். அதற்காகத்தான் இப்போது வடக்கு நோக்கிய படையெடுப்பையும் திட்டமிட்டுள்ளான். கங்கை நீரை கொண்டு வந்து அதை வைத்து சோழ தேசத்தின் புதிய தலைநகரை புண்ணியப்படுத்தும் எண்ணம் இருக்கிறது அவனுக்கு. சுற்றிலும் எதிரிகள் எவரும் இல்லை என்பதற்காக ஏதும் செய்யாமல் இருக்க முடியுமா என்ன? புதிதாய் ஒரு வேலையை நிர்ணயித்து கொண்டு அதை நோக்கி பயணிப்பதில் தவறேதும் இல்லையே. ஏன், தஞ்சைக்கு என்ன குறை? விஜயாலயர் தொடங்கி ராஜராஜர் வரை அரசாட்சி செய்த பெருமைக்குரிய தலைநகரம்தானே தஞ்சை. அவ்வளவு ஏன், இன்று வரை எமது தந்தை ஆட்சி செய்வதும் இங்கிருந்துதானே. பிறகு எதற்கு ஒரு தனித்த தலைநகரம் தற்போது? வேதனையாக கேட்டாள் அருள்மொழி நங்கை.
அரச குடும்பத்தில் பிறந்த இளவரசர்களின் வேதனை இளவரசர்களான உங்களுக்கு புரியாது. ஒவ்வொரு இளவரசனும் தான் அரசனாகும்போது தனக்கு முன்பு இருந்தோர் செய்த சாதனைகளை ஏதாவது ஒரு வழியில் விஞ்ச வேண்டும் என்ற முனைப்போடே பதவியேற்பான். தனக்கென்று ஒரு தனித்த பெருமையை அடையாளமாக்கிக் கொள்ள முனைவான். பாவம் ராஜேந்திரன் அரசனாக பதவியேற்பதற்கு முன்பேயே இளவரசனாக தனது வீரம் முழுவதையும் களத்தில் காட்டிவிட்டான். நிர்வாகம், வேளாண்மை, ஆன்மீகம் என எந்த வழியில் சென்றாலும் அவனால் நெருங்கவே முடியாத வண்ணம் உங்கள் பாட்டன் ராஜராஜனின் பெயர் ஆழமாக பதியப்பட்டுவிட்டது என்ற பின்பு எதை செய்தாலும் அவர் பிள்ளைதானே என்ற ஒற்றை வார்த்தையிலேயே இவ்வுலகம் அவனை அடக்கிவிடுகிறது. தந்தையாகிய ராஜராஜரை விஞ்ச வேண்டும் என்ற ராஜேந்திரனின் ஆசை நிராசையாகவே போய்விடக்கூடாதல்லவா? அதற்காகவே தான் தேர்ந்தெடுத்தது இந்த தலைநகர் மாற்றம். அவ்வளவு ஏன், உங்களின் பாட்டனாகிய ராஜராஜன் பெருவுடையாருக்காக இத்தனை பெரிய பெருங்கற்றளி எடுத்து பிரம்மாண்டமாக நிற்க வைத்திருப்பதன் பின்புலமும் இதுதான் என்றார் குந்தவையார். தங்களின் தந்தையின் நிலை என்ன என்பது குந்தவையார் கூறியதை கேட்ட பிறகுதான் தெளிவாக புரிந்தது ராஜேந்திரனின் செல்ல பெண்களுக்கு. இத்தனை தெளிவாக யோசிக்க உங்களால் மட்டுமே முடியும் தாயே என்றாள் அம்மங்காதேவி. இல்லை, இன்னொருவரும் இது பற்றி யோசித்து ஒரு முடிவெடுத்து விட்டார் போலும். இன்னும் சில ஆண்டுகள் கழித்தே நடக்கப் போகும் வடதிசை போருக்காக இப்போது கவலைப்படும் நீங்கள் அதற்கு முன்பேயே ஒரு பெரும் போர் நடக்கவிருப்பதை அறிந்தால் என்ன ஆவீர்களோ என தனக்குள் நினைத்து கொண்டார். என்றாலும் போர் என்றாலே பிடிக்காமல் போகிறது எனக்கு. ஏதாவது ஒரு நேரத்தில் என்னால் ஒரு போர் நடக்காமல் தடுக்கப்படும் எனில் அதையும் செய்வேன் நான் அதற்காக என்றாள் அம்மங்காதேவி. எதிர்காலத்தை எவரால் கணிக்க முடியும் அம்மங்கா? நடப்பவற்றை எவராலும் தடுத்துவிடவே இயலாது. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. சில காலமாவது எங்களது தந்தை எங்களோடு அமைதியாக ஓய்வெடுக்க வேண்டும். நீங்கள் கூறினால் கேட்பார். அதை செய்வதாக வாக்களியுங்கள் எங்களுக்கு. அடம் பிடித்தாள் அருள்மொழி நங்கை. ராஜேந்திரனுக்கு கட்டளையிட எவராலும் இயலாது. என் தம்பி ராஜராஜரின் கட்டளையை தவிர்த்து வேறு எவருக்கும் கீழ்ப்படிந்ததில்லை அவன் என்றார் குந்தவையார் சிரித்து கொண்டே. இருக்கிறார், ஒருவர் இருக்கிறார். அவரது பேச்சுக்கு மறு பேச்சே பேச மாட்டார் எங்கள் தந்தை. உங்களாலும் முடியும். ஆனால் நீங்கள் ஏனோ இதை செய்ய விரும்பவில்லை என்பது புரிகிறது. ஆனால் அவர் செய்வார். நாங்கள் கேட்டுக்கொண்டால் நிச்சயம் செய்வார். எங்களின் தந்தையும் அவரது பேச்சை சிரமேற்கொள்வார். நாங்கள் அவரிடமே செல்கிறோம் என எழுந்தனர் இருவரும். யாரம்மா அவர்கள்? சோழ சக்கரவர்த்திக்கே கட்டளையிடும் அளவிற்கு வலிமை பெற்றவர்கள் என்று கேட்டார் குந்தவையார். உடையார் ராஜராஜரின் அணுக்கமானவர் பஞ்சவன் மாதேவியார்தான். அன்னையின் பேச்சை கூட எங்களின் தந்தையான ராஜேந்திரர் மீறுவார். ஆனால் தனது சிற்றன்னையான பஞ்சவன் மாதேவியாரின் பேச்சை கட்டளையாகவே கொள்வார். அவர் கூறினால் போதும், போர்க்களம் இருக்கும் பக்கம் கூட செல்ல மாட்டார் சில காலத்திற்கு.
பெருமையோடு கூறினாள் அம்மங்கா தேவி. நல்லது, உங்களின் எண்ணம் பலிக்க பெருவுடையார் அருளட்டும், போய் வாருங்கள் என குந்தவையார் விடை கொடுக்க இருவரும் வெளியேறினார். அவர்கள் போவதையே பார்த்து கொண்டிருந்த குந்தவையார், எனது எண்ணம் சரியெனில் என்னையும் ராஜேந்திரனையும் இன்று மாலை சந்திக்க இருப்பதாக பஞ்சவன் மாதேவியார் அனுப்பிய தகவல் உண்மையெனில் உடனடியாக ராஜேந்திரன் போர்க்களம் புகுவான். அதுவும் பஞ்சவன் மாதேவியின் கட்டளைப்படியே என நினைத்து தனக்குள் புன்னகைத்து கொண்டார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.